மாலை வணக்கம். உங்களிடம் இன்னொரு கேள்வி கேட்கலாம் என்று இருக்கிறேன். அதாவது ஜீவகாருண்யமும் போட்டுண்டு வரும். தயிர் சாதம் வெயில் காலம் வந்துடுதுல, ஒரு குறைஞ்சது 3லேருந்து 5 பேருக்கு செஞ்சுட்டு வரோம். ஏன் எல்லா விஷயங்களும், சில விஷயங்கள் மட்டும் கிடையாது, நீங்கள் எல்லா விஷயங்களும் ஐயாட்ட வந்து எனக்கு அதுக்கு முன்னாடி எந்த உடம்பும் கிடையாது. ஐயாட்ட வந்த பிறகுதான் எனக்கு சுகர், பிபி, அந்த எரிச்சல் எல்லாமே வந்தது. ஜீவகாருண்யமும் போட்டுண்டு வரும். ஏன் எல்லா விஷயங்களும் நடக்க மாட்டேங்கிறது? என்ன காரணம் என்னன்னு தாங்கள் தான் கூற வேண்டும்.
தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு வடிவம் அம்மா, பணிவான வந்தனம் அம்மா, பணிவான வந்தனம். தங்களுக்கு இப்பொழுது இருக்கின்ற இந்த உடல் அசௌகரியங்கள் விரைவிலே நீங்கும்படிக்கு சிற்றடியேன் பெருமானாரிடம் வேண்டிக் கொள்கின்றேன் அம்மா. பெருமான் நிச்சயம் தங்களுக்கு பூரண சௌக்கியத்தை உண்டு பண்ணுவார். நம்ம அவரை நம்பி வந்துட்டோம் இல்லைங்களா? அவரை நம்பி வந்துட்டோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா சில விஷயங்களை நம்ம தெளிவு செய்து கொள்ள வேண்டியிருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அது நம்ம பல கால் இதை பற்றி நம்ம ஆழமாக பதிவு வைக்கிறதுக்கே நம்ம பல கால் விசாரம் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம என்னத்தான் நம்ம கருத்து பரிமாற்றம் செஞ்சாலும் நாமே உள்ளே போய் ஆண்டவர்கிட்ட நம்ம முறையீடு செஞ்சோம்னா அதுதான் நமக்கு 100% நிறைவாக இருக்கும். அது ரிசல்ட்டும் கரெக்டாக இருக்கும். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணுறது நம்ம அதுனா 0.001% தான் இதாகும். அதனால் தங்களுடைய இந்த ஒரு கேள்விக்கு நம்ம சுத்த சன்மார்க்கத்தை பற்றியும் வள்ளல் பெருமானுடைய முழு உண்மை பற்றி நமக்கு சொல்லி கொண்டிருப்பது தயாநிதி சுவாமி சரவணானந்தா தான். இப்போ தாங்கள் கேட்ட கேள்வியே அடியேன் சுவாமிகள்கிட்ட கேட்டிருக்கேன். அப்போ இப்போ இந்த கேள்வியை அப்படியே சுவாமி தயாநிதி சுவாமிகிட்ட ஃபார்வேர்ட் பண்ணுறேன். அவர் இப்படி தான் சொல்லுவார் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஏன்னா இது போன்ற ஒரு நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு, ஆறுதல் அல்ல, தீர்வு கொடுக்கறதுக்காக தான் அந்த சத்திய ஞானிகள் வந்து சத்திய ஞானிகளை நமக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அனுப்பிச்சிருக்கார். நம்மளை வாடச் செய்து அவங்க வந்து அதனால் அவங்க இறைவன் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டார். நம்ம வந்து சுகமாக வாழணும், உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, ஆத்மாத்மாவும் சரி, சுகமாக இருக்கணும்னு தானே நம்மளை இங்கே வந்திருக்காரு, நம்ம வாழ தான் வந்திருக்கார். இப்போ நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னா அது வந்து அது குறைபாடுடைய வாழ்வு தானே. சுத்த சன்மார்க்க சுகநிலை பெருக உத்தமன் ஆகுக ஓங்குக. இது வள்ளலாருக்கு மட்டும் சொல்லலை, வள்ளலாருக்கு மட்டும் சொல்லியிருந்தா அதை அப்படியே அவர் வந்து மூட்டை கட்டிட்டு போயிட்டுருப்பார். இது எல்லோருக்கும் சொல்லு மகனேன்னு சொல்லிட்டு தான் நமக்கு எல்லாம் பெருமானார் பெருங்கருணையினால அந்த அகவல்ல கடைசியில சுகம்ன்ற ஒரு வார்த்தையில முடிக்கிறார். ஆண்டவரே ஆணை, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெருக உத்தமன் ஆகுக ஓங்குக, ஓங்குதர் அப்படின்ட்டு நமக்கு ஆண்டவரே இது பண்ணியிருக்கார். அதனால இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். இதெல்லாம் வந்து பொறுத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் சொல்லவே மாட்டார். அது வந்து மற்ற சமய மத மார்க்கங்கள்லாம் வினையை அனுபவிச்சு தீக்கணும். ஆனால் இங்கே அது கிடையவே கிடையாது, அதெல்லாம் கிடையாது. ஒரு க்ஷணத்தில் ஆண்டவர் நீக்கிடுவார். ஆனால் அதுக்குரிய பக்குவம் நமக்கு வரணும் இல்லைங்களா? அந்த பக்குவம் வர்றதுக்காகத்தான் நமக்கு இந்த மாதிரியெல்லாம் நமக்கு கொடுக்குறார். இந்த மாதிரி ஒரு துன்பம் வர்றது முன்வினை என்பது வாஸ்தவம்தான். கர்மா என்பது சஞ்சித கர்மா. இப்போ நம்ம தெரிஞ்சு நம்ம அறிவிக்கிறப்பட்டு யாருக்கும் பாவம் செய்யலை, எந்த உயிருக்கும் செய்யலை அப்படின்னு வச்சுங்க. இருந்தாலும் முன் ஜென்மாந்திரங்களை நம்ம செஞ்சிருக்கலாம் இல்லைங்களா? அதனால அதை இப்போ அதை வந்து அவர் பயன்படுத்திக்கிறார். அதை வச்சு நம்மளை அதை வந்து இங்கே அப்ளை பண்றார். எதுக்கு பண்றாருன்னா, நம்ம வந்து உண்மையின் பக்கம் திரும்ப வேண்டும், அந்த அகநிலைக்கு திரும்ப வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் அதை வந்து இது பண்றார். இந்த செய்தியை வந்து வள்ளல் பெருமான் நடேசர் கீர்த்தனையில அது வந்து ஒரு வித்தியாசமான கோணத்துல சொல்றார். அது ரொம்ப மேலோட்டமா பார்த்தோம்னா அதுக்கு வந்து என்ன இது சாமி இப்படிலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு தோணும்.
என்ன சொல்றாரு? தண்டனிட்டேன் என்று சொல்லடி சுவாமிக்கு நான் தண்டனிட்டேன் என்று சொல்லடி. தண்டன் இட்டேன், தண்டன் அப்படி இடுதல் அப்படின்னா வணக்கம் செய்தல். பொதுவா தண்டன் இடுதல் அப்படின்னா நேரடியான பொருள் வணக்கம் செய்தல். வணங்குதல், வணக்கம் அப்படின்னா என்ன? கீழ்ப்படிதல். வணக்கம்னா கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல்னா இறைவனுடைய திருவடிக்கு நம்மை ஒப்புவித்தல் வேண்டும். அதாவது இந்த தண்டனிடுதல், வணங்குதல், வழிபடுதல், இதெல்லாம் கீழ்ப்படுதல், இது எல்லாமே நான் எனது என்ற செருக்கு அறுத்தல். வேற ஒரு அர்த்தமும் கிடையாது. வேற அர்த்தம் பண்ணோம்னா அது தப்பான அர்த்தம் தான். தண்டனிடுதல், வணங்குதல், வழிபடுதல், அதுதான் உண்மையான வழிபாடு. அப்படின்னா கடவுள் வழியில் நாம் படுதல். கடவுள் வழி எவ்வழி? அது தானாயிருத்தல். அப்போ அந்த நான் எனது என்பது நீங்கன்னா அனைத்துமே நீங்கும். அது இருந்தா அனைத்தும் வரும். இதுதான் வந்து அந்த அருள் நெறியிலே முக்கியமானது, வேற ஒண்ணுமே இல்லை. அந்த நான் எனது என்கின்ற தற்போதம் நீங்கிறது தான் பெரிய இது, அந்த நான் எனதுன்றது. அதனால்தான் தண்டனைட்டேன்னா அந்த நான் எனது என்பதை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விட்டேன். அப்போ நான் என்பதும் இங்கு இருப்பது நான் என்பது இல்லை, இங்கு அனுபவித்து கொண்டிருப்பதும் நான் இல்லை. உண்மையிலே அவரே அருள் அனுபவ வாழ்வின் பொருட்டு இந்த ஜீவ உணர்விலே அவர் தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவரே இங்கே நான் என்ற வண்ணத்தில் விளங்குகின்றார். அப்படி விளங்குகின்ற பொழுது இந்த புற உலகியல்ல இந்த புற உலக அனுபவங்கள்லாம் முற்றிலும் நிறைவடைகிற வரையில தன்னை மறைத்து கொண்டு அங்கு அந்த ஜீவனாக விளங்குகின்றார். அதனால இதெல்லாம் நம்ம உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அந்த நான் உண்மையில நான் என்பது கிடையாது. இறைவன் இருப்பை தவிர வேறு ஒன்று தனியாக வந்து இங்கு இருக்க முடியாது. ஏன்னா அந்த இருத்தல் என்பது முழுக்க முழுக்க சத்து பொருளுக்குத்தான், அதனால்தான் முடியும். அதனால இதுதான் நம்ம உண்மையில வந்து ஜஸ்ட்டு லிசன் இன்சைடு, உள்நோக்கி பார்க்கணும். இந்த இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி என்ன அப்படின்ற அதுதான் ரொம்ப முக்கியமானது ஆன்மீகத்தில், வேற ஒண்ணுமே இல்லை. அந்த இருத்தல் பற்றிய ஒரு தெளிவு தான் நமக்கு வந்து இல்லாம இருக்கு. அந்த இருத்தல் என்பது நான் என்ற வண்ணத்தில் இருக்கிறது. அந்த இருத்தலுடைய கண்டென்ட் என்ன? இப்போ நம்ம வந்து ஒரு 10 ரூபா மேங்கோ ஜூஸ் பாக்கெட் சாப்பிட்றோம். அதில் பார்த்தீங்கன்னா அதில் கண்டென்ட் போட்டணும். முன்னெல்லாம் ஒரு 30-40 அப்படியே போட்டு விட்ருவாங்க. இப்போல்லாம் வந்து அதில் வந்து தப்பு தப்பாக தயார் பண்ணுறாங்க.
சில தேவையில்லாத பொருள்கள்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்கன்றதுக்கு ஒரு இது வந்ததுனால பப்ளிக்கு வந்து அதில் என்னென்ன பர்சன்டேஜ் இருக்குதுன்றதை அதில் போடணும். அப்படி போடும்போது அவன் அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் லேபில் வச்சு செக் பண்ணுவான், இவங்க சொல்கிறது கரெக்டானு. அந்த நேரத்தில் ஓகே பண்ணிட்டோன்னா அப்புறம் வந்து அது அது எப்படி ஒன்றாலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் லோக்கலில் அது வியாபாரம் நடக்குது. பட் அந்த கண்டென்ட்டில் வந்து மேங்கோ பல்பு அதில் வந்து 16% தான் இருக்கும். அப்புறம் வந்து எம்எல்சிஃபையரு, சுகரு, வாட்டரு, என்னென்னமோ அதெல்லாம் போடுவாங்க. அந்த கண்டென்ட்டு அதில் போட்டிருப்பாங்க. இது வந்து இதனால் உள்ளே இருக்கிற பொருள் வந்து இதனால் ஆனது அப்படின்ற ஒரு கண்டென்ட்டு அது அந்த பாக்ஸ் மேலே, அந்த பேப்பர் பாக்ஸ் மேலே அதை இது பண்ணுறாங்க. ஆனால் உள்ளே இருக்கிற கண்டென்ட்டு பேப்பர் மேலே தான் போட்டிருக்கு. ஆனால் பேப்பருக்கு தெரியுமா? பேப்பருக்கு தெரியலையே. ஆனால் அந்த பேப்பர் பாக்ஸ் இல்லாமல் கண்டென்ட் தனியாக இருக்க முடியுமா? கண்டென்ட் தனியாக இருக்க முடியாது. இது இல்லைன்னா இன்னொரு பாத்திரத்தில் ஏதாவது ஒரு அது வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். இப்போ நம்ம வந்து அந்த ஒரு பாட்டில்லையோ அந்த பாக்ஸ்லேயோ அதில் இருக்கணும். அந்த அந்த பேப்பர் பாக்ஸுக்கு அது தெரியலையே, அதுதான் பிரச்சனை. அந்த பேப்பர் பாக்ஸ்க்குள்ளே தான் அந்த கண்டென்ட் இருக்கு. பட்டு அந்த தனக்குள்ளே தான் இருக்க வச்சிருக்கிறது வந்து இந்த பேப்பர் பாக்ஸ் அறியாது. அது வந்து அது அறிவில்லாத ஒரு ஜடப்பொருள். ஆனால் நம்ம ஒரு பாக்ஸ் பெட்டி, இதுதான் பெட்டி. இதில் உளவாத பொருள் உண்டு, அதை திறக்கும் திறவுகோலும் கொடுத்து இப்போ நான் திறக்க முயல்கின்றேன், நீங்கள் தடுக்காதீங்க. அப்படி தடுத்தீங்களான்னா உங்ககிட்ட கோடி கோடியாக வட்டி போட்டு வாங்குவேன் அப்படின்லாம், உன் மீது வழக்காடுவேன், வழக்கு தொடுப்பேன் அப்படின்லாம் பெருமானார் அதை பாடுறார். இப்போ இந்த பாடலில் ரொம்ப ஒரு வித்தியாசமான கோணத்தில் விளக்குறார். இழிந்தாலும் நம்மை இங்கே ஏற்றுவார், இழிந்தாலும் நம்மை இங்கே ஏற்றுவார் என்று அடைந்தால் ஏற்றுவார் போலே பின்னும் இழிய வைப்பாருக்கு. எப்படி சொல்றாருங்க பாருங்க. இப்போ நம்மக்கிட்ட கடவுள்கிட்ட வந்துட்டோம், நாம கெட்டு போயிட்டோம், இந்த மாதிரி ஆகிப்போச்சு, உடம்புல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வந்தா, வா உனக்கு வந்து சரி பண்றேன்னு சொல்லிட்டு இழிந்தாலும் நம்மை இங்கே ஏற்றுவார் என்று அடைந்தால் ஏற்றுவார் போலே பின்னும் இழிய வைப்பாருக்கு. படம்தான் நழுவி மெல்ல பாலில் விழுந்தது என்ன, பசப்பி பசப்பி அன்பர் பண்டம் பறிப்பவர்க்கு தண்டனிட்டேன் என்று சொல்லடி, தண்டனிட்டேன் என்று சொல்லடி. இது மேலோட்டமாக பார்த்தோம்னா நமக்கு என்னன்னே புரியாது. இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம வந்து தேக நிலையில இருக்கிறதுனால தான் சகல விதமான நோய் நொடிகளையும் துன்பங்களையும் வேதனைகளையும் சோதனைகளையும் வல்வினை வாதனைகளையும் இன்னும் பலவிதமான துயரங்களையும் சந்திக்கிறதுக்கு ஒரே காரணம் அந்த தேகப்பற்று. இந்த உடம்பு தான் நான் என்கின்ற அந்த உணர்வு நீங்கினால் ஒழிய இதிலிருந்து விடுதலை பெற முடியாதுன்றது தான் சொல்றார். அப்போ அந்த பக்குவத்துக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய சந்நிதிக்கு வந்துட்டோம். அவர் கைவிட மாட்டார். அப்போ நம்மளை எப்படியாவது மேலேற்றணும் அப்படின்னா இந்த நோய்களுக்கெல்லாம் மூல வேறாக இருப்பது எதுன்னா அந்த நான் என்கின்ற அகந்தை, அந்த தனி இருப்பு இருந்த அந்த பரம்பொருளிலிருந்து நம்ம தனியாக பில்லப்பட்ட ஒன்றாக நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதுதான் இருள். அந்த அக இருள்னால நாம் வேறு கடவுள் வேறுன்ற ஒரு மாயத் தோற்றத்தை தான் ஆண்டவரே அதுக்கும் காரணம் அவர் தான். எல்லா புகழும் இறைவனுக்கே, அது பழைய கதை. எல்லா பழியும் இறைவனுக்கே, அது ஏத்துக்கிறார். அது காரணம் ஒன்று இருக்கே, அது முறைப்படி தான் பரிணாமம் அடைஞ்ச பிறகுதான் அந்த அருள் இன்ப நித்திய வாழ்வை தர முடியும். அதுக்குரிய ஒரு பக்குவம் வரத்துக்காக தான் தானே தான் அனுபவிக்கிறார். நாமெல்லாம் இந்த இப்போ நான் உனக்கு வயிற்று வலி இருக்கு அனுபவிக்கிறேன், நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னா அந்த நானாக இருந்து அனுபவிப்பதும் அவர் தான். அதே நேரத்தில் அவர் தனித்தும் உள்ளொளி நிலையில அருட்பெருவெளியில எந்த ஒரு புற உலகத்து சுக துக்கங்களும் தீண்டாத ஒரு கோட்டையில தனியாக இருக்காரு. நம்ம கூட நாம இருந்து அந்த துன்பத்தையும் அவர் தான் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார் அப்படின்றது நமக்கு தெரியாம இருக்கு. அந்த வண்ணம், அந்த நான் என்ற வண்ணம் அந்த மாதிரி இருக்கு. ஆக இதுல இழிந்தாலும் நம்மை ஏற்றுவார் என்று இங்கு இவரிடம் அடைந்தால் ஏற்றுவார் போலே பின்னும் இழிய வைப்பாருக்குன்னா அது நமக்கு அப்படி தெரியுது. அதைத்தான் சொல்றார். என்னடா நம்மகிட்ட வந்துட்டான், வந்த பிறகு இதுக்கு முன்னாடி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, Vallalar-கிட்ட வந்த பிறகுதான் பிபி இருக்கு, சுகர் இருக்கு, உடம்பு எரியுது அப்படின்னு நமக்கு நாம அந்த மாதிரி நினைச்சுக்கிறோம். நம்ம நினைச்சுக்கிறதான் சொல்றாரு. ஏற்றுவார் போலே பின்னும் இழிய வைப்பாருக்குன்றது நம்முடைய கருத்து, அது அவருடைய நிலை அல்ல. அதுதான் இந்த பாடல்ல புரிஞ்சுக்கணும். பழந்தான் நழுவி மெல்ல பாலில் விழுந்ததென்ன, இந்த பழமொழி எங்க சொல்றார். இப்படிலாம் நம்ம நினைச்சுக்கிறோம். பசப்பி பசப்பி அன்பர் பண்டம் பறிப்பவர்க்கு, இப்போ இந்த பண்டம், பிண்டம், அண்டம். அண்டம்ன்றது அகண்டாக ஆசா பெருவெளி, கோள்கள், இதெல்லாம் அண்டம்ன்றோம். பிண்டம்ன்றது அது அதனுடைய அம்சம் நிறைந்த இந்த பௌதிக உடல். பண்டம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு நேரடியான பொருள் அர்த்தம் வந்து பொருள் என்னன்னா பொருள் தான். பொருள் நம் கண்ணால் உட்கார்ந்து பொருள் எல்லாமே பண்டம் பேர். அந்த பண்டம்னா பொருள். இந்த இடத்துல பண்டம்னா நமக்கு என்ன இந்த பண்டத்தை பறிக்க போறாரு. இந்த அர்த்தம் வந்து இந்த இடத்துல வேற விதமா மாறுது. பண்டம்னா பொருள். இங்க இருக்கிற பொருள், இந்த பண்டம் அழுகி போன பண்டம், அழுக்கு நிறைந்த பண்டம் ஒன்று நம்மக்கிட்ட இருக்கே. அந்த பண்டத்தை பறிக்கிறதுக்காகத்தான் நமக்கு சோதனை கொடுக்குறார். அந்த பண்டம் என்னென்ன, அதுதான் நான் எனது. அதுதான் வள்ளல் பெருமான் யான் அறியாமையினாலே யான் எனது என்கின்ற ஒன்றை பெரும் பொருளாக பற்றி நின்றனன். அதையே பெரும் பொருளாக பற்றி நின்றன. அத்தை தான் இங்க பண்டம்ன்றார். இந்த இடத்துல அர்த்தம் வந்து மாறிடும். அப்போ யான் எனது என்கின்ற அந்த ஒன்றை கருணையும் சிவமாக மாற்ற வேண்டும். யான் என்பது சிவமாக மாற்ற வேண்டும். சிவத்தின் இருப்புத்தான் இங்கே இந்த ஜீவன்ல வெளிப்படுது. அதே மாதிரி எனது என்கின்ற அனுபவம் வந்து ஆண்டவருடைய தன்மை ஆகிய கருணை தான் நமது அனுபவமா இருக்கிறத மாத்திக்க சொல்றார். அப்ப நான் எனது என்பது எப்படி என்கின்ற அறியாமல் இருந்ததை ஒன்றை பெரும் பொருளாக பற்றி இருந்தனன். அதனால நான் வந்து இன்ப துன்ப இன்ப விளைவுக்கு இதுதான் காரணமாக இருந்தது. இந்த அறியாமையில் இதுவரையில் பெரும் பொருளாக அதான் பண்டமாக பற்றியிருந்த ஒன்றை திருவருளுக்கே நான் வந்து எழுதி வச்சிட்றேன் அப்படின்றார். அப்போ வந்து ஆண்டவர் சொல்றார், கருணையும் சிவமே பொருள் என கொள்காணும் காட்சியே பெருக அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு சொல்றார். பொருள் இப்போ பொருள் வந்து நான் எனது என்பது எப்படி மாறிச்சுன்னா சிவமும் கருணையுமா மாறிச்சு. அதாவது கருணையும் சிவம் சொல்றார். நம்ம இப்படி அன்வயப்படுத்தி பார்க்கணும். சிவமும் கருணையும், சி வ வான்னா கருணை, சக்தி, அருட்சக்தி. அதுதான் இப்ப நான் எனது என்பது, நான் என்பது இருப்பு நிலை, எனது என்பது அனுபவம். அதை அப்படியே மாற்றணும். சிவம் கருணையா மாற்றும். சிவத்தின் இருப்பு அது அப்படிதான் இருக்கு. ஆக்சுவலா இருக்கிறது அதுதான். அதை நம்ம தெளிவு செய்து கொள்ள வேண்டும். எந்த ஒன்றும் மாத்திரலாம் முடியாது. நம்ம தெளிவு செய்து கொள்ள வேண்டும். சிவமும் அந்த கருணையும், அவருடைய கருணை என்பது அவருடைய தன்மையாகிய அனுபவம், அப்படி மாற்றிக்கணும். ஆக அதை மாற்றணுன்றதுக்கு அவருடைய கருணையும் சிவத்தையும் நமக்கு பொருளாக கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இருக்கிற அசுத்தமான அழுகிய உதவாத பொருளாக இருக்கிற நமக்கு துன்ப இன்ப விளைவுக்கு காரணமாக இருந்த பொருள் என்கின்ற பண்டத்தை அவர் பறிக்கின்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர். தில்லுமுள்ளு வேலை. அடுத்தது வாழ்ந்தாரை மேல் மேலும் வாழச் செய்பவருக்கு, வாழ்ந்தாரை மேலும் மேலும் வாழச் செய்பவருக்கு, மாசு பறித்தவர் கையில் காசு பறிக்கின்றவருக்கு. இதுவும் அதே தான். மாசுன்னா இந்த குற்றம், நான் எனது என்கின்ற குற்றம், இதை யார் பறிக்கிறாங்களோ அவங்க கையில காசு பறிக்கிறார். அது வந்து ஒரே அர்த்தம்தான், ஒரே நேரத்துல நடக்குது. அதாவது மாசு நம்ம சைட்லேருந்து பார்க்கறது மாசு பறித்தவர் அப்படின்னா அந்த யான் எனது என்கின்ற தற்போதம் நீங்குதல். கடவுள் நிலையிலிருந்து பார்க்கும்போது அந்த காசுன்னா பொருள், அந்த நம்ம கிட்ட இருக்கிற அந்த நான் எனதுன்றதை அவரு வாங்கிக்கும் போது அது வந்து கருணையும் சிவமாக விளங்குகிறது. இதுதான் மாசு பறித்தவர் கையில் காசு பறிப்பவர்க்கு. நம்ம சைட்லேருந்து பார்க்கும்போது மாசு பறிக்கணும், அவர் சைட்லேருந்து பார்க்கும்போது அதை காசு பறிக்கிறார். அதாவது நான் என்பது என்பதை கொடுக்க அவர் வாங்கிக்கிறார். என்னதுடலும் உயிரும் பொருளும் நின்னதல்லவோ, எந்த இதனை பெருக என்று இன்னும் சொல்லவோ. நாம் கொடுக்க அவர் வாங்கி அதை தன்மயமா மாற்றிக்கிறது தான் இந்த நம்ம சைடுலேருந்து மாசு பறித்தலும் அவர் கடவுள் சைடுலேருந்து காசு பறித்தலுமா மாறுது. தாழ்ந்தாரை அடிக்கடி தாழ காண்பவருக்கு, ரொம்ப அது ஒரு இதாக நகைச்சுவையாக கொண்டு போறார். தாழ்ந்தாரை அடிக்கடி தாழ காண்பவருக்குன்னா நம்ம அந்த சிவ அடியார்களுக்கு இடையில அப்பப்போ சில சோதனைகள் வருதுன்னு அதுக்கு காரணம் என்னன்னா அவங்கள மேலேற்றுவதற்காகத்தான். அவங்க ஏதோ கொஞ்சம் உலக பராக்கில் பழக்க வசத்தால் அந்த மாதிரி பின்தங்கி முயற்சி கொஞ்சம் தாமதப்படுத்தினா உடனே ஒரு எதனா ஒரு சின்ன சின்ன இது கொடுத்து அவங்கள வந்து மேலே ஏற்றுவார். தங்கக்கூடாது, வழியில் நின்று போகிறாங்கன்னு. அதுக்காகத்தான் இறைவன் வந்து தாழ்ந்தாரை அடிக்கடி தாழ காண்பவருக்கு, தானாகி நானாகி தனியே நின்றவர்க்கு. அப்போ இவ்வாறு முடிவில் என்ன சொல்றார்? தானாகி நானாகி தனியே நின்றவர்க்கு. எல்லாமே இதுல முடிஞ்சு போகுது. அப்போ வந்து அந்த இடத்துல தனியா இருக்கிறது யாருன்னா இப்போ சாவித்திரி அம்மா இல்லை, அங்க கடவுள் தான் இருக்கிறாரு, அவர் தனியா இருக்காரு. அதுதான் திருச்சிற்றம்பல தெய்வ மணிமாலையில வந்து ஆறாம் திருமுறையில இயற்கையிலே பாசங்கள் ஒன்றுமில்லார், குணங்கள் ஏதுமில்லார், பிறப்பில்லார் இறப்பில்லார், அதில் பாட்டுகள்லாம் கடைசி வரியில வந்து தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர், சுத்த சிவானந்த சபைதனிலே தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர்னா அவர் மட்டும்தான் இருக்கார், அவர் தனியா இருக்கார். அதுதான் அந்த அகண்ட அன்பு என்கின்ற ஒரு இருப்பு தான் இயற்கையில் இருக்குது என்பதை உணர்த்துவதற்காக தான் அந்த 11 பாடலும் நம்ம வரும், 11 12 பாடல். அதே மாதிரி அருணகிரிநாத பெருமான் வந்து ஆண்டவர்கிட்ட வேண்டார், எல்லாம் அற, எல்லாம் அற, என்னுடையது நான் என்னுடையது என்ற அத்தனையும் முழுதும் அற்றுப்போனோம். அது முழுதுமா அற்றுப்போனோன்றதுக்காக தான் எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறார். வேண்டின பிறகு அந்த வரத்தை முருகப்பெருமான் கொடுத்துறார். கொடுத்த பிறகு அவர் அடைந்த நிலை என்ன என்பதை கந்தர் அனுபூதியில முன்னொரு பாடல்ல சொல்றார். யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. அதுதான் பெருமான் இங்க சொல்றார், தானாகி நானாகி தனியே நின்றவர்க்கு. அப்போ எப்போ இருக்கிற உண்மை வந்து தன்னை விளக்கி கொள்ளும். அங்க வந்து நாம் இருக்க மாட்டோம். அதாவது நாமாகி இருப்பவர் வந்து ஆண்டவர் தான் என்பற உண்மையை நாம் அது உணர்ந்து கொள்வோம். இது தம்மா அந்த இது. அதனால வந்து நம்ம கவனிக்கணும், தெளிவு செய்து கொள்ள வேண்டும். அதனால நம்மளை வருந்த செய்ய மாட்டார் சுத்த சன்மார்க்கத்திலே. அது வந்து உண்மை. அதனால நம்பிக்கையெல்லாம் வேண்டாம், நம்பிக்கை நம்ப வேண்டாம். நான் சுத்த சன்மார்க்கம் நம்பிக்கை என்பது கிடையாது. இதில் வந்து சங்கற்பம், சங்கற்பம்னு சொல்லுவார். உரைநடை பகுதியில் சொல்வார், சங்கற்பமய சுத்த சன்மார்க்கம் வந்து சங்கற்பமயமாய் இருக்க வேண்டும். அதாவது என்ன சொல்றாருன்னா, சங்கற்பம்ன்றது என்னன்னா, நாம் நஷ்டமடைய மாட்டோம் என்கின்ற பிரஞ்சையே சங்கற்பம். இந்த இடத்துல நம்பிக்கைக்கு ஆயிரம் ஆயிரம் மடங்கு அப்பாற்பட்டது தான் சங்கற்பம். நம்ம பெற்ற தகப்பன் நம்ம வந்து இதாக விட்டுருவாரா? அதனால்தான் ஆண்டவர் வந்து நம்மளை வந்து நம்மோடு அத்துவிதமாக இருக்கிற ஆண்டவர், நம்ம இங்கே வரவழைச்ச ஆண்டவர், நம்மோடு நாம இருக்க ஆண்டவர் நம்மளை வருந்த செய்து அவர் அதனால் சந்தோஷப்பட மாட்டார். நமக்கு தன்னிலைக்கு ஏற்றி வைப்பதற்காகத்தான் அந்த இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் இது பண்ணுறாரு. அதனால் நம்ம வந்து அந்த இடையறாத ஒரு முயற்சியில் இலகுவான முறையில் சத்விசார வசத்தராக, சத்விசாரம்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. சத்விசாரம்ன்றதே அது ஒரு, அதுதான் தியானம்ன்றதே அதுதான். அதனால தான் தியானம்ன்ற பேர் வைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் விசாரம் அப்படின்ற பேர் வைக்கிறார். சார்ந்து கொள்ள வேண்டும். உள்ளிருக்கிற உண்மையை சார்ந்து கொண்டால் நம்ம புறத்தில் நம்மை சார்ந்திருக்கிற எல்லா தொல்லைகளும் நம்மை விட்டு விலகிடும். அதனால்தான் வள்ளல் பெருமான் முடிவாக சொல்றது, தியான மயமானால் பொசிப்பு மாறும். பொசிப்புன்னு என்ன? பொசிப்புன்னா துன்பம், சோதனை, துயரங்கள், வேதனைகள், எல்லா விதமான துன்பங்களுக்கும் பொசிப்பு. சுவாமி சரவணானந்தா என்ன சொல்வாருன்னா, பொசிப்புக்கு முடிவான பொருள் என்னன்னா மரணம். மரணத்தையே தவிர்க்கக்கூடியது தான் அந்த தியானம், கடவுள் தியான மையம். அதாவது கடவுள் நிலை அறிந்து அம்மையமாதல், அதைத்தான் நம்ம தியானம்னு சொல்லணும். அந்த ஆக தியானம்ன்ற சொல்ல விட ஆயிரம் ஆயிரம் மடங்கு மேம்பட்டது ஒன்று தான் பெருமான். கடவுள் நிலை அறிந்து அம்மையமாதல், அது வந்து சகசமான முறையில் தெளிவு செய்து கொள்வது தான். அந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் தான். அது ஒன்றும் கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த காட்டுக்கு போய் தவம் பண்ணணும் இப்படி அந்த கஷ்டம்லாம் கிடையாது. இயல்பான முறையில் நம்ம வந்து பகுத்தறிவை பயன்படுத்திட்டு நம்ம தனியாக உட்காந்து நம்ம சிந்தித்தாலே அந்த சிந்தனையிலேயே வந்து நமக்கு ஆண்டவர் உடனிருந்து நமக்கு உண்மையை உணர்த்தி சகல துன்பங்களையும் நோய் நொடிகளையும் தீர்த்து மன நிறைவோடு நிம்மதியோடு இந்த உலகத்தில் வாழச் செய்வார் என்பது சத்தியம். இந்த உறுதிமொழியை கொடுப்பது நமது சுத்த சன்மார்க்க சத்திய ஞானி தயாநிதி சுவாமி சரவணானந்த அவர்கள். அவருடைய கருத்து தான் இப்போ தங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோமா. மிக்க நன்றி. தயவு வந்தனம். வந்தனம் அம்மா, வந்தனம்.